Pastor K. Abel Anand அவர்களின் கடைசி நேரத்தில் மீட்டெடுக்கும் தேவக்கரம் வாரந்தோறும் திங்கட்கிழமை இரவு எட்டு மணிக்கு உங்கள் I M டிவியில் காணத் தவறாதீர்கள்.
ஆண்டவருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. I M டிவியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு அருமையான தேவனுடைய ஜனங்களே, இந்த நாளிலும் உங்களோடு கூட ஆண்டவருடைய வார்த்தையை கொடுப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி. ஏனென்றால் வானம் ஒழிந்து போகும், பூமி ஒழிந்து போகும், என் வார்த்தைகள் ஒழிந்து போவதில்லை. கர்த்தருடைய வார்த்தைகள் தான் நம்மை ஆற்றி தேற்றுகிறது. இந்த நாளிலும் கூட உங்களோடு கூட நான் பேசும்படியாக எடுத்துக்கொண்ட தலைப்பு, ஒரு மனிதனின் கடைசி நேரத்தில் அவனுக்கு உதவி செய்யும் தேவ கரம். எல்லாராலும் கைவிடப்பட்டு நம்பிக்கை இழந்த நேரத்தில் அடுத்து என் வாழ்க்கையில் என்ன சம்பவிக்குமோ, இனி நாங்கள் எப்படி வாழ்வோமோ என்ற அவநம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற தேவ மக்களுக்கு, தேவ ஜனங்களுக்கு அருமையான தேவனுடைய வார்த்தை கடந்து வருவது. கடைசி நேரத்தில் எத்தனையோ தேவ பிள்ளைகளுக்கு அவருடைய கரம் உதவி அவர்களை தூக்கி எடுத்து பெரிய ஒரு கிருபையிலே அவர்களை காப்பாற்றி இருக்கிறது. எனக்கு அருமையான இது இன்றைய நாளிலே அதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தலைப்பாக ஒரு வசனத்தை எடுத்து நாம் வாசிக்கிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபதாவது வசனம். அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, உம்முடைய வசனத்தின் மூலமாக எங்களோடு கூட பேசுங்க ஆண்டவரே. கர்த்தருடைய சத்தம் காதேஸ் வனாந்திரத்தை அதிர பண்ணும். ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசுகிற வார்த்தை பேசுகிற அடியேனுக்கும் கேட்கிற ஜனங்களுக்கும் தேவனுடைய வார்த்தை எங்களுக்குள்ளே கொழுந்து விட்டு எரியத்தக்கதாக, எங்களோடு பேசி உணர்வடைந்து முப்பதும் அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கத்தக்கதாக கர்த்தர் கிருபை செய்தருளும். இந்த நாளில் எங்களோடு நீர் பேசுவீராக. இயேசுவின் மூலம் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரத்திலே இந்த சம்பவம் நமக்கு நன்றாக தெரிந்த ஒரு சம்பவம். பவுலை சிறை கைதியாக கொண்டு போகிறார்கள். கிட்டத்தட்ட இருநூத்தி எழுபத்தாறு பேர் அந்த கப்பலிலே பிரயாணம் பண்ணுகிறார்கள். பிரயாணம் பண்ணும் பொழுது பெரிய ஒரு யூரோ குளிதன் என்ற ஒரு காற்று வீசி பெருங்காற்றும் பெருமழையும் அதிகமான முறையில் பாதிக்கப்பட்டு அவர்கள் ஜீவனுக்கு சேதம் உண்டாகும் அளவில் பயம் உண்டாகிறது. அந்த நேரத்திலே அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்து கொண்டிருந்தபடியால் இனி பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. எனக்கு அருமையானவர்களே, அநேக ஜனங்களுக்குள்ளாக இன்னைக்கு எப்படி இந்த கப்பலில் பிரயாணம் பண்ணவர்கள் பண்ணினவர்கள் எல்லாரும் கவனிங்க, அந்த பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாமல் இருந்தார்களோ இன்றைக்கும் அப்படித்தான். அந்த இடத்திலே தேவனுடைய சேனாதிபதியாக, தேவ மனிதனாக, தேவ தூதராக அப்போஸ்தலனாகிய பவுலை ஆண்டவர் பயன்படுத்தி அவர்களுக்கு சுவிசேஷத்தையும் தீர்க்க தரிசனத்தையும் ஆண்டவர் அறிவித்து பலவிதமான ஊழியங்களை அங்கே செய்யும்படியாகவும், அவர்களை காப்பாற்றும்படியாகவும், அவர்களை எச்சரிப்பு கொடுக்கும்படியாகவும், அவர்களை தைரியமூட்டும்படியாக தேவன் தம்முடைய தாசனை அங்கே எழுப்பியிருக்கிறார். இன்னைக்கு தேவ ஊழியக்காரர் ஆண்டவர் எதற்காக வைத்திருக்கிறார் என்றால், தைரியமூட்டுவதற்காக, நம்பிக்கையூட்டுவதற்காக. நாம் பேசக்கூடிய அநேக வார்த்தைகள் ஜனங்களுடைய அவருடைய இருதயத்தின் காயங்களை ஆற்ற வேண்டும். இங்கே பார்த்தீங்கன்னா பிழைப்போம் என்ற நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று. இன்னைக்கு நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறாங்க, பாஸ்டர் எங்களுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட ஒரு சம்பவம், குடும்பத்தினுடைய போதுமான வருமானம் இல்லாதனால எப்படி நாங்கள் குடும்பத்தை நாங்கள் நடத்த போகிறோம், எப்படி எங்கள் பிஸ்னஸ் நாங்கள் ரன் பண்ண போகிறோம், எவ்வளோ ஃபெயிலியர் நாங்கள் வாழ்க்கையிலே அடைந்திருக்கிறோம், எப்படி என் வியாதியிலேருந்து எனக்கு சுகம் கிடைக்கும், எப்பொழுது என் வாழ்க்கையில் மாறும் என்ற ஒரு கேள்வி எல்லோருக்கும் இருக்குது. நம்பிக்கை இல்லாதபடி எங்கள் வாழ்க்கை இருக்கிறது, நாங்கள் முன்னேறுவேன்ற நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது என்று கண்ணீர் வடிக்கிறவர்கள் உண்டு. இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட நேரத்தில், நம்பிக்கை முழுவதும் அற்றுப்போன நேரத்தில் எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் அற்புதம் செய்திருக்கிறார். எனக்கு அருமையானவர்களே பாருங்க, இந்த விதவை நமக்கு தெரியும், வேதாகமத்திலே ஒரு அப்பத்தை சாப்பிட்டு ஜீவனை விட வேண்டும் என்று கடைசி நேரத்தில் இருந்த விதவை தீர்க்கதரிசி ஆண்டவர் அனுப்பி வாழ்நாள் முழுவதும் அங்கே அப்பமும் குறையாதபடி ஆண்டவர் ஆசீர்வதிக்கும்படியாக தேவ மனிதரை ஆண்டவர் அங்கே அனுப்புகிறார். நமக்கு தெரியும், ஆண்டவர் கடைசி நேரத்திலே தன்னுடைய பிள்ளைகளுக்கு உதவும்படி அநேக தீர்க்க தரிசிகளை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இங்கே பாருங்க, ஆபிரகாமுடைய வாழ்க்கையில கூட ஆகார், ஆதியாகமம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது எடுத்து வாசித்து பாருங்க. ஆகார், ஆபிரகாம் ஒரு துருத்திலே தண்ணீரை கொடுத்து ஆகாரை வழி அனுப்புகிறார். வாக்கு தத்தம் பண்ணப்பட்ட உன் வித்தாய் ஆபிரகாம் உன்னுடைய மகனாய் இருக்கிறபடியினாலே, எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் சொல்கிறார், ஆபிரகாமின் நிமித்தம் நான் அந்த மகனை ஆசீர்வதிப்பேன். தவறாக பிறந்த குழந்தையாக இருந்தாலும் ஆபிரகாமின் நிமித்தம் நான் ஆசீர்வதிப்பேன், அவனை பெரிய ஜாதி ஆக்குவேன் என்று தேவனுடைய வாக்கு தத்தம். பாருங்க, ஒரு துருத்திலே தண்ணீரை கொடுத்து அனுப்பி அவர்களை அனுப்பி விடுறாங்க ஆகார். ஆனால் வனாந்தரத்திலே அலைந்து திரியும் பொழுது அந்த தண்ணீர் செலவழிந்து போகிறது. அவள் பிள்ளை சாகிறதை பார்க்க முடியாமல் அம்பு எய்கிற தூரத்திலே பிள்ளையை போட்டுவிட்டு கண்ணீர் வடிக்கிறாள். கடைசி தருணம்.
என் வாழ்க்கையிலே என் பிள்ளைக்கு தண்ணீர் கிடையாது, வனாந்தரத்தில் இருக்கிறேன், நான் கொண்டு வந்த துருத்தியிலே கொண்டு வந்த தண்ணீர் செலவழிந்து போயிற்று ஆண்டவரே என்று கடைசி நேரத்திலே ஆண்டவர் அந்த பிள்ளையின் சத்தத்தை கேட்டு ஒரு துறவை ஆண்டவர் உண்டு பண்ணுகிறார். சில வேளையிலே நாம் தேடி போகிற மனிதர்கள் மூலம் நமக்கு கிடைக்கிற நிறைய ஆசீர்வாதங்கள் துருத்தி போல செலவழிந்து போகிறது. நமக்கு கிடைக்கிற நன்மை, ஆசீர்வாதம், செழிப்பு இதெல்லாம் ஒரு நேரத்தில் செழிப்பாக இருக்குது பிரதர், அதுக்கு பிறகு இல்லை. மனிதர்களை சார்ந்து வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளோ குறைவை நாம் அனுபவி அனுபவித்து விட்டோம். இன்னைக்கு ஆவியானவர் நம்மத்திலே பேசுகிற வார்த்தை, ஒரு துறவை ஆண்டவர் நமக்கு உண்டு பண்ணுவார். அது எப்பொழுதுமே ஊறுகிற ஊற்றாக இருக்கும். ஆண்டவர் சொன்னார், நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாது, ஜீவகாலமெல்லாம் ஊறுகிற ஊற்றாயிருக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். எனக்கு அருமையானவர்களே, கடைசி நேரத்தில் அந்த பிள்ளை சாகக்கூடிய கடைசி நேரத்தில் கர்த்தர் அந்த பிள்ளையை காப்பாற்றினார். அப்போஸ் நடபடிகள் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஒன்றாம் வசனம் வரை வாசித்து பாருங்க. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சிறைச்சாலை உடைந்து பூமி அதிர்ந்து அங்கே மிகப்பெரிய அற்புதத்தை ஆண்டவர் உண்டு பண்ணி அவர்கள் துதித்து ஜெபம் பண்ணின நிமித்தம் ஆண்டவர் மிகப்பெரிய விடுதலையை கொடுக்கிறார். அந்த இடத்துல சிறைச்சாலை தலைவன் அவர்கள் கைது செய்த போது அவருக்கு காவலாளியாக இருந்த சிறைச்சாலை தலைவன் இவ்வளவு பெரிய ஆபத்து, அந்த பூமி அதிர்ச்சி, பெரிய ஒரு அவங்க ஜெபத்தின் மூலமாக ஒரு இயற்கை மாற்றம் நடந்தவுடனே அவர்கள் குற்றவாளிகள் தப்பித்து போய்விட்டார்களோ என்று சொல்லி கொலை செய்யும்படி அவன் ஒரு வாளை எடுத்துக்கொள்ளும் பொழுது, நீ உனக்கு கெடுதி ஒன்றும் செய்து கொள்ளாதே. எனக்கு அருமையானவர்களே பாருங்க, தான் மரிக்கக்கூடிய நேரத்தில் அந்த வசனத்தை வாசித்து பாருங்க, அவன் தன்னை தன்னை என்ன சம்பவம் நடந்தது என்று தெரியாமலே தன்னை மாய்த்து கொள்ளக்கூடிய நேரத்தில் தேவ மனிதர்கள் மூலமாய் கர்த்தர் அவர்கள் ஜீவனை காப்பாற்றுகிறார். காப்பாற்றி அவர்கள் குடும்பம் முழுவதும் ஞானஸ்தானம் எடுக்கிறாங்க. எனக்கு அருமையானவர்களே, நம் வாழ்க்கையில் என்ன சம்பவிக்குது என்று தெரியாமலே சில பேர் இதுதான் எங்கள் வாழ்க்கை, எங்களுக்கு முடிஞ்சிச்சுன்னு அவங்களே முடிவெடுத்துப்பாங்க. ஆண்டவர் சொல்றார், உன் நினைவு என் நினைவல்ல, உன் வழி என் வழி அல்ல. நான் தோற்று போய்விட்டேன், ஃபெயிலியர் என்னுடைய வாழ்க்கை, இதற்கு மேலே எனக்கு வாழ்க்கை இல்லை, அவ்வளவுதான் பிரதர். அப்படி கிடையாது. ஆண்டவர் கடைசி நேரத்தில் உதவி செய்வார். பாருங்க, அந்த விதவைக்கு கடைசி நேரத்தில் இவ்வளோதான் அப்போ அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சாங்க. தீர்க்கதரிசி மூலமாக ஆண்டவர் ஜீவகாலமெல்லாம் போஷித்தார். ஆகாருக்கு ஆண்டவர் துறவை உண்டு பண்ணுகிறார் கடைசி நேரத்தில். சிலுவையிலே நாம் இப்பொழுது நாம் தியானித்தோம். சமீப நாட்களாக சிலுவை தியான வார்த்தையை தியானித்து வந்தோம். எனக்கு அருமையானவர்களே, அந்த கள்ளனுக்கு கடைசி தருணத்தில் ஆண்டவர் இரக்கத்தை காண்பித்தார். யோசித்து பாருங்க, அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கையில என்ன சம்பவித்தது என்று தெரியாமலே அவன் தன் உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய நேரத்தில் தேவனுடைய சத்தத்தின் மூலமாக, தேவ மனிதர்கள் மூலமாக கர்த்தர் அற்புதம் செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, இனி தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லை. பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தில், பிழைப்பதற்கு சௌரியவான்களுடைய சௌரியமும் ஞானவான்களுடைய ஞானமும் பலவான்களுடைய பலமும் போதாது. இந்த உலகத்திலே எனக்கு திறமை இருக்கிறது, எனக்கு பணம் இருக்கிறது, பதவி இருக்கிறது, நான் எப்படி வேணாலும் வாழ்ந்துப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன்னு நினைக்க முடியாது. அடுத்த நிமிடம் நம்முடைய வாழ்க்கையிலே சம்பவிக்கும் காரியங்களை கர்த்தருடைய செயல், சமயம், அவருடைய கிருபை. நான் நிற்பது அவருடைய கிருபை, நான் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய கிருபை. என்னுடைய பலத்தை சார்ந்து நான் வாழ்வது அல்ல, என் திறமையை சார்ந்து நான் வாழ்வது அல்ல. நமக்கு வர இந்த தேசத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவம் நமக்கு நினைப்பூட்டுகிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆவியானவர் சொல்லுகிறார், பிழைப்பதற்கு சௌரியவான்களுடைய சௌரியம் போதாது, ஞானவான்களுடைய ஞானம் போதாது, பலவான்களுடைய பலம் போதாது. அவருக்கு என்ன வேண்டுமாம்? சமயமும் தேவ செயலும் நேரிட வேண்டும். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் பவுலை கொண்டு இந்த இடத்துல அத்தனை பேரையும் ஆண்டவர் காப்பாற்றுகிறார். பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாத அந்த இடத்துல ஒரு தைரியத்தை ஆண்டவர் பவுல் மூலம் பேசி அத்தனை மக்களையும் காப்பாற்றி ஆண்டவர் அற்புதம் செய்கிறார். எனக்கு அருமையானவர்களே, அப்போஸ்தலர் நடவடிக்கை இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் பாருங்க, இந்த மிகப்பெரிய ஆபத்துக்கு தப்பித்து பவுல் வரும்பொழுது அங்கே சில விறகுகளை வாரி அவன் தீ மூட்டுகையில் ஒரு விஷப்பூச்சி அவன் கையிலே கடித்து தொங்குறதை பார்த்து ஜனங்கள் எல்லாரும் இவ்வளவு பெரிய பழிக்கு நீங்களாய் வந்தாலும் இவன் பழி இவனை விடவில்லை என்று அவனுக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். அந்த இடத்துல அவனுக்கு வீக்கம் கண்டு அவன் சடிதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் மேல் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததைக் கண்டு, அவனுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஆபத்திலிருந்து பவுல் தப்பித்து வந்தார். மறுபடியும் ஒரு ஆபத்து, விஷப்பூச்சி கையிலே தொங்குறதை பார்த்து ஒருவேளை மரிச்சு போய் விடுவான்னு ஜனங்க நினைக்கிறாங்க. அந்த கடைசி தருணம் ஜனங்களுடைய பார்வையில் அது கடைசியாக இருக்கலாம். கர்த்தர் அங்குதான் துவக்கத்தை உண்டு பண்ணுவார். எத்தனையோ தேவ மனிதர்கள் சொல்லக்கூடிய சாட்சி என்ன கேட்டு பாருங்க. கடைசி தருணம், நான் எவ்வளவோ முயற்சிட்டேன் பிரதர், கடைசி தருணம். எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட தனிப்பட்ட வாழ்க்கையில் எங்களுடைய தகப்பனார், நாங்கள் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டவர்கள். எங்களுக்கும் இயேசுவுக்கும் சம்பந்தம் இல்லை. நாங்கள் ஒரு இந்து குடும்பத்தில் பிறந்து வளர்க்கப்பட்டவங்க. எங்கள் தகப்பனார் ஆசிரியர் வேலை செய்து கொண்டிருந்தவர். அவர் பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆகி அவர் மிகவும் தற்கொலைக்கு நேராய் கடந்து போகும்போது ஒரு தேவ மனிதர் மூலமாய் ஆண்டவர் கடைசி தருணத்தில் அவர் தலைமையில கையை வச்சு ஜெபம் பண்ணும்போது அவர் என்ன நினைக்கிறாரோ அதை அவர் சொல்ல ஆரம்பித்தார். எங்கள் அப்பா வந்து எதுவுமே தெரியாது அவருக்கு. அவர் ஒரு கம்யூனிஸ்டாகவும் இருந்தார். அவருக்கு வந்து எந்த தெய்வத்தின் மேலும் அவருக்கு நம்பிக்கை கிடையாது. ஆனால் முழங்கால் படிட்டு கண்ணீர் விட்டு அழுகும்போது ஒரு தேவ மனிதர் தலைமையில கையை வச்சு சொல்கிறாரு, மகனே, உன்னுடைய வாழ்க்கையின் தோல்வியினால நீ தவறான முடிவை நீ எடுத்திருக்கிற, உன் மனைவி பிள்ளைகள் என்ன ஆகுன்னு யோசிக்கிற அப்படின்னு என்ற வார்த்தையை, தீர்க்க தரிசன வார்த்தையை சொன்ன பொழுது, நான் என் காரியத்தை சொல்லாமலே ஒரு தெய்வம் என்னை புரிந்து வைத்திருக்கிறாரா என்று அந்த வேதத்தை வாசிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தைந்து ஆண்டுகளாய் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்து வருகிறோம். ஒரு நன்மையும் குறைபடாமல் கர்த்தர் பாதுகாத்து கொண்டு வருகிறார். கடைசி நேரத்தில் மனிதர்கள் கைவிடப்பட்ட கடைசி நேரத்தில் நமக்கு தெரிந்த சம்பவத்தை நாம் பார்க்கும்போது பாருங்க, மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் முப்பதாவது வசனம், அதை வாசித்து பாருங்க. அவர்கள் இங்கே படகுல பிரயாணம் பண்ணும்போது காற்றும் அதிகமாக அதிவேகமாக வீசின பொழுது பயந்து நாங்கள் அமிழ்ந்து விடுவோமோ என்று பயந்தார்கள். பயம் உங்கள் வாழ்க்கையிலே உங்களை அமிழ்த்தி விடும். ஆண்டவர் தான் அந்த படகுல இருக்கிறாரு. ஆனால் காற்றும் பெரிய கொந்தளிப்பை பார்த்தபோது சீஷர்கள், ஆண்டவரே நாங்கள் மடிந்து போகிறோமே. வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது மத்தேயு பதினாலு முப்பதுல, பயந்து அமிழ்ந்து. பயம் ஒரு மனிதனை அமிழ்த்திவிடும். இந்த பயம் எப்படி வந்தது என்றால், ஆதியாகமத்திலே அந்த கனி தேவன் புசிக்க கூடாது என்ற கனியை புசித்தது நிமித்தம் அவன் பயந்து ஒளித்து கொண்டான். பாவத்தின் நிமித்தம் வந்த ஒரு பயம். பயம் ஒரு மனிதனை மிகவும் பாதாளத்திற்குள் கொண்டு போய்விடும். குற்ற மனசாட்சியிலே குத்தப்பட்டவர்களாய் பயந்து சில பேர் தவறான முடிவுக்கு நேராய் கடந்து போகிறார்கள். எனக்கு அருமையானவர்களே, இந்த சீஷர்கள் பயந்து அமிழ்ந்து விடுவோமோ, எங்கள் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று தங்களோடு இருக்கிற கடவுளை அவர்கள் பார்க்காமல் அந்த காற்றையும் கடலையும் பார்க்கிறாங்க. இன்னைக்கு பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறார், உங்களோடு கூட பிரயாணம் பண்ணி உங்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களோடு கூட வருகிற இயேசு உங்களோடு கூட இருப்பதனால அந்த காற்றையும் கடலையும் கடந்து போகத்தக்க வல்லமை ஆண்டவர் நமக்கு உங்களுக்கு தருவார். ஆண்டவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை. நீங்க அதை நினைச்சு பாருங்க. அந்த இடத்துல சீஷர்கள் பயந்து அமிழ்ந்து போகையில், பயந்து அமிழ்ந்து போகிற நேரத்தில் இயேசு எழும்பி நின்று காற்றையும் கடலையும் ஆண்டவர் அதட்டினார். நம்முடைய ஆண்டவருக்கு வல்லமை, இயற்கையின் மேல் அதிகாரம் உண்டு. அவர்தான் இந்த பூமியை சிருஷ்டித்தார். அப்போ நமக்குள்ள ஒரு நாளும் பிரச்சனைகளை கண்டு நாம் சோர்ந்து போய்விடக்கூடாது. எனக்கு அருமையானவர்களே, எத்தனை துன்பங்கள், எத்தனை வேதனைகள், கண்ணீர்கள் வந்தாலும், பெருமழை பெருங்காற்று நீரோட்டம் வந்தாலும் கண்மலையில கட்டப்பட்ட வீடு அசைக்கப்படுவதில்லை. எவ்வளவு உபத்திரங்கள் வந்தாலும் கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறான்ற ஒரு உணர்வு இருந்தால் நம்மை நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். எனக்கு அருமையானவர்களே, லூக்கா எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் நாற்பத்தி மூன்றாம் வசனத்தில் பனிரெண்டு வருடம் வியாதி உள்ள அந்த ஸ்திரியை குறித்து நாம் பார்க்கிறோம். அநேக வைத்தியர்களால் தங்கள் ஆஸ்தியை செலவழித்து போட்டவள், எல்லா பணமும் தீர்ந்து போயிடுச்சு, இந்த வியாதி சுகமாகலை. எங்கெங்கேயோ போய் பார்த்தாச்சுங்க, அந்த வியாதி சுகமாகலைங்க. டாக்டர்கள் ஒரு நம்பிக்கை, எங்கேயுமே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, யாருமே எங்களுக்கு நம்பிக்கை தர மாட்டாங்க, பணம்லாம் செலவாகி போயிடுச்சு. அந்த நேரத்தில் அந்த ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தை தொடும்போது சுகமாகிறாள். இந்த சம்பவத்தை ஏன் ஆண்டவர் வேதத்தில் எழுதி வைத்தார் என்றால், கவனிங்க, ஏன் இது நடந்தது என்றால், கடைசி நேரத்தில் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஐயோ, இவ்வளோ பணம் செலவாயிடுச்சே, இவ்வளோ நாளாக இந்த வியாதி இருக்குதே, இவ்வளோ நாளாக வியாதியின் கொடுமை நான் இருக்கிறேனே, அவ்வளோதான் என் வாழ்க்கை முடிஞ்சு போச்சா நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவர் சொன்னார், உன் நினைவு என் நினைவல்ல, உன் வழி என் வழி அல்ல. கடைசி நேரத்தில் தேவன் அற்புதம் செய்வார். யோபோட வாழ்க்கை எடுத்துங்க. யோபோட வாழ்க்கையில் எவ்வளோ பாடு உபத்திரவங்கள்.
யோபுடைய குடும்பம் அவனை கைவிட்டது. உறவினர்கள், சக நண்பர்கள் எல்லாரும் கைவிட்டாங்க. நண்பர்கள் கூட யோபுக்கு ஆறுதலாக பேசுறான்னு சொல்லிட்டு தவறான வார்த்தைகளை பேசுறாங்க. ஆண்டவருக்கு கோபம் வருது. யோபு கடைசி அதிகாரத்தில் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்தார். இந்த கடைசி நேரத்தில் யோபின் முகத்தை ஆண்டவர் பார்த்து யோபுக்கு ஆண்டவர் இரக்கம் செய்த பிறகு அடுத்த வசனத்தில் யோபின் உறவினர்கள் எல்லாரும் வந்து அவன் தீங்குக்காக அங்கலாய்த்து, என்ன பாவம் செஞ்சானோ இந்த இந்த வியாதி இவனுக்கு வந்ததுன்னு சொன்ன ஜனங்கள் அங்கலாய்க்கிறார்கள். அவர்கள் பொற்காசுகளை கொடுக்கிறார்கள், அவனுக்கு ஆறுதல் சொல்லுகிறார்கள். அவனை பரியாசம் பண்ண ஜனம் அவனை ஆறுதல் சொல்றாங்க. எப்படி இந்த ஜனங்க மாறினாங்க? கர்த்தருடைய இரக்கம். கர்த்தருக்கு கர்த்தருடைய கண்களில் யோபுக்கு இரக்கம் கிடைத்த பிறகு எல்லாருடைய கண்களையும் இரக்கம் கிடைச்சது. நம்ம மனிதர்கிட்ட இருந்து இரக்கம் கிடைக்கணும் நம்ம தீர்மானம் பண்ண, கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு இரக்கம் கிடைக்கணும். அதான் சங்கீதக்காரனாகிய தாவீது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கும். கர்த்தர் யோபின் முகத்தை பார்த்து ஆண்டவர் இரக்கம் செய்த பிறகு யாரெல்லாம் யோபுக்கு விரோதமாக பேசின அனைத்து மக்களும் யோபுக்காக அங்கலாய்த்து ஆறுதல் சொல்லி அங்கே பொற்காசுகளை கொடுக்குறாங்க. எனக்கு அருமையானவர்களே, எங்களுக்கு இங்கிருந்து உதவி வருமா அங்கிருந்து உதவி வருமா நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பரத்திலிருந்து நமக்கு உதவி வரும். கட்டாயம் நம்முடைய அழைத்தவர் நம்மை உண்மையுள்ளவர். கோலுந்தடியுமாய் போன யாக்கோபை ஆண்டவர் இரண்டு பரிவாரங்களோடு திரும்பி வர பண்ணினார். அத்தனை வருடம் வியாதி உள்ள அந்த ஸ்திரீக்கு கடைசி நேரத்தில் எல்லா பணமும் செலவழிந்து போன நேரத்தில் இயேசு சுகம் கொடுக்கிறார். ஒருவேளை நீங்கள் வியாதியில் கடைசி தருணத்தில் இருக்கீங்களா? வறுமையில் கடைசி தருணத்தில் இருக்கீங்களா? யோவான் சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்க. அந்த விபச்சாரத்திலே கையுமையுமாய் பிடிக்கப்பட்ட ஸ்திரீ அங்கே நிற்கும் போது அங்கே இருக்கிற அநேகர் அவள் மேல் குறை சொல்லுகிறார்கள். ஆண்டவர் சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் இவள் மேல் முதலாவது கல்லெறியுங்கள். ஒரு பக்கம் நியாயப்பிரமாணத்தின்படி அவளை கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும். இயேசு குனிந்து தரையில் எழுதுகிறார். எனக்கு அருமையானவர்களே, அந்த நேரத்திலே ஆண்டவர் தன்னுடைய பிதாவின் சித்தத்தை அறிந்து அவள் மட்டும் பாவி அல்ல, சுற்றி நிற்கிற அத்தனை நபர்களும் பாவிகள் என்று உணர்த்தும்படியாகவும் ஆண்டவர் சொன்னார், உங்களில் பாவம் இல்லாதவன் கல்லெறியுங்கள். நியாயப்பிரமாணத்தின்படி அவள் கல்லெறிந்து கொலை செய்ய வேண்டும். ஆனால் அங்கே ஆண்டவர் ஒரு இரக்கத்தை ஆண்டவர் காட்டுகிறார். அந்த ஸ்திரீக்குள்ள ஒரு எண்ணம் இருந்திருக்கும், இன்னைக்கு எல்லாரும் சேர்ந்து நம்ம கல்லெறிந்து நம்மளை கொலை செய்ய போறாங்க, அவ்வளவுதான், நம்முடைய பாவம் வெளியரங்கமாயிற்று, பாவத்தின் சம்பளம் மரணம், நம்ம எல்லாரும் கொலை செய்வாங்க, ஏன்னா அதான் நியாயப்பிரமாணம். அப்போ அவன் மனசுல மரண பயத்தில் அவன் நின்று கொண்டிருக்கிறாள். தன் பாவி என்று மரண பயத்தில் நின்று கொண்டு அந்த ஸ்திரியை பார்த்து ஆண்டவர் சொன்னார், இனி பாவம் செய்யாதே, இனி பாவம் செய்யாதே. தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். இதுவரைக்கும் நீ பாவம் செய்திருக்கிறாய், ஆனால் பாவத்தின் கடைசி தருணத்தில் ஆண்டவர் அந்த ஸ்திரீக்கு உதவி செய்கிறார். என் மகளே, உன் பாவம் மன்னிக்கப்பட்டது, இனி பாவம் செய்யாதே, இனி அந்த அக்கிரமத்தை செய்யாதே. ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு நாள் அந்த பாவத்தை நாம் நினைத்து கூட பார்க்கக்கூடாது. ஏனென்றால் அவர் கடலின் ஆழத்தில் அந்த பாவத்தை ஆண்டவர் போடுறாரு. ஒருவேளை பாவத்தில் கடைசியா இவ்வளவு பெரிய அருவருப்பான பாவத்திலிருந்து இயேசு எனக்கு விடுதலை கொடுப்பாரா? நான் பாவத்தில் மூழ்கி போய் இருக்கிறேனே, கொடூரமான பாவத்தில் நான் இருக்கிறேனே, என் மனசாட்சி என்னை வாதிக்கிறது என்று நீங்கள் சொல்லுகிறீங்களா? பரிசுத்த ஆவியானவர் சொல்றார், கடைசி நேரத்தில் உனக்கு தேவன் உதவி செய்வார். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த ஆவி ஒரு நேரம் நீங்கள் பாவத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா? கடைசி வாழ்க்கையில் இருக்கீங்களா? உங்களுக்கு வந்தவுடைய வியாதியினுடைய கடைசி தாக்கத்தில் இருக்கீங்களா? இல்லை வறுமை, இதற்கு மேல் வாழ்வதற்கு எனக்கு வழி இல்லை பிரதர், அவ்வளோதான் என்னுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு அந்த கடைசி தருணத்தில் இருக்கிறீங்களா? உங்கள் பிஸ்னஸ் ஃபெயிலியர் ஆகி அவ்வளோதான் என்னுடைய பிஸ்னஸ், இதுக்கு மேலே டெவலப் பண்ண முடியாது, கடன் அதிகமாகி விட்டது, இவ்வளோதான் என்னுடைய வாழ்க்கைன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? ஆவியானவர் சொல்கிறார், கடைசி நேரத்தில் அவர் உங்களை தூக்கி விடுவிப்பார், உங்களை தூக்கி எடுப்பார். ஆண்டவர் பயங்கரமான குழியிலும் உளையான சேற்றிலும் உங்களை தூக்கி எடுப்பார். எனக்கு அருமையானவர்களே, ஒரு சம்பவத்தை சொல்லி நான் உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். சாது சுந்தர் சிங் என்ற மிஷினரி குறித்து நமக்கு தெரியும். கடைசி தருணத்தில் ஒரு ட்ரெயினில் விழுந்து சாக வேண்டும் என்று காலை தினத்தில் யோசித்துக் கொண்டு கடைசி தருணத்தில் இயேசு ஆண்டவர் ரட்சித்தார். மலைப்பகுதியில் நடந்து ஊழியம் செய்து ஒரே இருதயத்தை ஆண்டவருக்கென்று கொடுத்து மிக சாட்சியாய் வாழ்ந்தவர் மிஷினரி சாது சுந்தர் சிங் ஐயாவை குறித்து நமக்கு தெரியும். எனக்கு அருமையானவர்களே, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் கடைசி தருணத்தில் இருக்கிறீங்க. வறுமை, வேதனை, கஷ்டம், பிஸ்னஸில் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, அவமானம், மக்கள் நம்மளை பழியாக சொல்லி விடுவாங்களே, இனிமேல் நான் எப்படி வாழ முடியும் என்று கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறீங்களா? ஆவியானவர் சொல்றார், எனக்கு அருமையானவனே, அருமையானவர்களே, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே உங்களுக்கு அற்புதம் செய்வார். என் வாழ்க்கையிலே அற்புதம் செய்த ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே கட்டாயம் செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தினுடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ மக்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அவங்க கடைசி தருணத்தில் இருக்கலாம்ப்பா. மனுஷனோ முகத்தை பார்க்கிற ஆண்டவரோ இருதயத்தை பார்க்கிறார். என் குடும்பத்தில் இவ்வளவு பெரிய பிரச்சனை எப்படி மாறும்? என் வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமா? வியாதியோடு என் வாழ்க்கை முடிஞ்சிருமா? பாவத்தோடு என் வாழ்க்கை முடிஞ்சிருமா? சாபத்தோடு என் வாழ்க்கை முடிந்து விடுமா? ஜனங்கள் மத்தியில் நான் தோற்று போய் விடுவானா என்று கலங்கி கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு நீர் ஒரு ஆறுதலை ஆண்டவர் தருவீராக.
கடைசி நேரத்தில் கூட கர்த்தருடைய கரம் எங்களை தூக்கி எழுப்பி அவங்க நிறுத்தும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, பெருங்காற்று மழையினால் பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாத மக்களுக்கு பவுல் மூலமாய் ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணி, பவுல் மூலமாய் ஒரு ஆறுதலை ஆண்டவர் சொல்லி திடப்படுத்தி அவர்களை கரை சேர்த்தது போல எங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே பிழைப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. எங்களுக்கு வேதனை, கஷ்டம், கண்ணீர், நீண்ட நாட்களாய் நாங்கள் வேதனையை அனுபவித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவர் என்று நினைக்கிற மக்களுக்கு கடைசி நேரத்தில் ஒரு அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. இந்த தேவனுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த தேவ மக்கள் மத்தியிலே இந்த ஜெபத்தின் மூலமாக ஒரு விசுவாசத்தை அவளுக்கு இருதயத்தில் நீர் தருவீராக. நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை முப்பது அறுபது நூறுமாய் பலன் கொடுக்கும். இயேசு மரண இருளில் உட்கார்ந்திருக்கிற விடுதலை வடிக்கும்படி இயேசு உலகத்தில் நீங்க வந்தீங்க. பாவத்தை ஜெயித்த ஆண்டவர் பாவத்தை நிமித்தம் கடைசி தருணத்தில் இருக்கலாம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, தோல்வியிலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே. வியாதியினால என்னுடைய உறவினர்கள் எல்லாம் என்னை கைவிட்டாங்க, எல்லா டாக்டர்ஸ் என்னை கைவிட்டாங்க, நான் கடைசி நேரத்தில் இதுக்கு நினைக்கிறாங்களா? என் மகளே, என் மகனே, தேவனுடைய கரம் உன்னை தொடுகிறது. ஆண்டவர் உனக்கு அற்புதம் செய்கிறார். நீ விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். அவரை இன்னார் என்று அறிந்திருந்தாயானால் தேவனுடைய வல்லமைய, மகிமைய, கிருபைய, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை உனக்கு என்ன வல்லமை என்று தெரிந்திருந்தாயானால் அவருக்கு உனக்கு தீராத தாகத்தினால் தேவன் நிரப்புவார். எனக்கு அருமையானவர்களே, அவரை யார் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய தாகத்தை தீர்க்கிறவர், கண்ணீரை துடைக்கிறவர், கடைசி நேரத்தில் நமக்கு உதவி செய்யக்கூடியவர் ஆண்டவர். ஆகாருக்கு உதவி செய்த ஆண்டவர், ஏழை விதவைக்கு உதவி செய்த ஆண்டவர், பெருங்காற்று மழையினால் சீஷர்கள் ஆண்டவரே நாங்கள் பயந்து அமிழ்ந்து போகிறோமே நேரத்திலே கர்த்தர் உதவி செய்தார். அவருடைய கிருபையும் ஜீவனும் சுகமும் கொடுத்து கர்த்தர் நடத்துவாராக. தொடர்ந்து ஆண்டவரே தேவ ஜனங்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொடுத்து அவங்களுக்கு உதவி செய்யும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கேட்ட ஜ தேவனுடைய வசனத்தை கேட்ட ஜனங்களை ஆசீர்வதித்தருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you. ஸ்தோத்திரம்.